ஈயடிச்சாங்காப்பி ஈயடிச்சாங்காப்பின்னு சொல்லி எல்லாரும் சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பண்ண ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் உண்மையிலே ஈயடிச்சாங்காப்பினா என்னன்னு நமக்கு தெரிய வருதுங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பண்ண ஒரு விஷயத்தை பார்த்து அதே மாதிரியே நானும் காப்பி அடிச்சு பண்ணுவேன்னு சொல்லி இப்போ பயங்கரமா வாங்கி கட்டிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதம்பூர் ஏர்பேஸ்க்கு வந்து பயணம் வந்து பண்ணியிருந்தாரு. அங்க போய் S four hundred defence system முன்னாடிலாம் வந்து போட்டோ எடுத்து அந்த ஒரு போட்டோ பயங்கர வைரல் ஆயிருச்சுங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் எதுக்கு அந்த ஏர்பேஸ்க்கு பயணம் போயிருந்தார் அப்படின்னா, அந்த ஏர்பேஸை நாங்கள் அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பொய்களை அள்ளி விட்டாங்க. அந்த பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதம்பூர் ஏர்பேஸ்க்கு வந்து போயிருந்தாரு. உடனே இதை பார்த்தோன்னே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபு, பிரதமர் மோடி ஃபோட்டோ இம்புட்டு வைரல் ஆயிருச்சு, S four hundred defence system முன்னாடி ஒரு ஃபோட்டோ தானே வந்து எடுத்தாரு, இவரோட விசிட்டை பற்றி தான் உலகமே பேசிட்டு இருக்கு, நம்மளும் எப்படியாவது ஃபேமஸ் ஆகணுமே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு உட்காந்து விடிய விடிய யோசிச்சிருக்காரு போல. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பயணம் பண்ண அடுத்த நாளே பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான்ல உள்ள ஏர்பேஸான சைல்கோட் ஏர்பேஸ்க்கு போய் அங்க வந்து பர்சூர் கண்டான்மெண்ட்டை வந்து மீட் பண்ணி வந்து பேசியிருக்காருங்க. அதாவது அங்க உள்ள ராணுவ வீரர்கள் எல்லாத்தையுமே வந்து மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. இப்ப இவர் பிரதமர் மோடி அவர்களை பார்த்து காப்பி அடிச்சு பண்ணணும்னு நினைச்ச விஷயம் இவருக்கே வினையா மாறிடுச்சுங்க. இப்ப அந்த ஒரு வீடியோஸ் எல்லாமே சோசியல் மீடியால வந்து வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதை வந்து பார்த்துட்டு நெட்டிசன்ஸ் எல்லாரும் பாகிஸ்தான் பிரதமரை பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மாசா போய் அதம்பூர் ஏர்பேஸ்ல வந்து இறங்கினாரு. இறங்குனது மட்டும் இல்லாம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு முன்னாடி போட்டோ எடுத்து பாருங்க எங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் கெத்தா இருக்கு அப்படின்றத வந்து காமிச்சாரு. ஆனா பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப்னால ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு பின்னாடி காமிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு பேனர்ல வந்து மிசைல்ஸ் மாதிரி வச்ச போட்டோஸை வச்சு வந்து மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி தான் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நின்று பேசியிருக்காரு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்களோட விசிட்டையும் இவரோட விசிட்டையும் கம்பேர் பண்ணி நெட்டிசன்ஸ் பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதுலயும் ஒரு சில பேர் கிண்டல் பண்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஏங்க தேடி பிடிச்சி இந்த ஏர்பேஸ்க்கு வந்து போயிருக்கீங்க, மற்ற ஏர்பேஸ் எல்லாத்தையுமே இந்தியா வந்து அழிச்சிட்டாங்களா, அதனாலதான் அந்த ஏர்பேஸ்க்குலாம் போக முடியாம இந்த ஏர்பேஸ்க்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் போன ஏர்பேஸையே இந்தியா வந்து அட்டாக் பண்ணிட்டாங்கப்பா. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் அதம்பூர் ஏர்பேஸை பாகிஸ்தான் அட்டாக் பண்ணல அப்படின்றத காமிக்கிறதுக்காண்டி போனாரு. ஆனா இவர் பாருங்க, எந்த ஒரு ஏர்பேஸை இந்தியா அட்டாக் பண்ணாங்களோ அதே ஏர்பேஸுக்கு போய் மாஸ்க் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பல்பு வாங்கிட்டு வந்து நின்றுருக்காருன்னு நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதுலயும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எது மேல நின்று பேசினார் அப்படின்னா, ஒரு பீரங்கி மேலதான் வந்து நின்று பேசின மாதிரி வந்துருந்துச்சு. அதுலயும் அந்த பீரங்கிகள் வந்து ஃபுல்லா கவர் ஆகவே இல்லைங்க. அந்த பீரங்கிகளை புல்லை வச்சு அப்படியே அங்கங்க வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இப்ப இதை பார்த்துட்டு தான் நெட்டிசன்ஸ் என்ன கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எதுக்குங்க புல்லை வச்சுலாம் வந்து கவர் பண்ணிருக்கீங்க? இந்தியா கிட்ட ரொம்ப உங்களோட ஆயுதங்கள் அடி வாங்கிச்சோ, அதை வந்து மறைக்கிறதுக்கு தான் இப்படி புல்லை வச்சு கவர் பண்ணிருக்கீங்களான்னு மாத்தி மாத்தி கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. மொத்தத்துல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எதை நினைச்சு வந்து அவங்களோட ஏர்பேஸ்க்கு போனாரோ அதை அப்படியே தலைகீழா மாறி அவரை எல்லாருமே வந்து ட்ரோல் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பிரதமர் மோடி அவர்களோட விசிட்டையும் இதையும் கம்பேர் பண்ணி, ஒருத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சா இப்படிதான் வந்து இருக்கும், இது மாதிரிலாம் ஈயடிச்சாங்காப்பி அடிக்கக்கூடாதுன்னு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் எப்பதான் திருந்த போறாங்களோ தெரிலங்க. அவங்களோட இந்த எண்ணம் மட்டும் மாறவே மாட்டேங்குது. எப்பயுமே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் எது பண்ணா அவங்க நாடு முன்னேறுமோ அதை பண்ணவே மாட்டாங்க. பாகிஸ்தான் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்தியா இது பண்ணியிருக்காங்க அதை நானும் பண்ணுவேன், எம்புட்டு காசு செலவானாலும் பரவாயில்ல, இந்தியா பண்ணதை அப்படியே காப்பி அடிப்பேன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் இந்தியா பார்த்து ஈயடிச்சாங்காப்பி அடிச்சு இது மாதிரி வாங்கி கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுக்கு அப்புறமாவது பாகிஸ்தான் மாறுவாங்களான்னு பார்த்தா பாகிஸ்தான் கொஞ்சம் கூட மாறாம அதே நிலைப்பாட்டில் தாங்க வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.